யாரு
கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்து முக்காலத்தையும் உணர்ந்தவன் நான்.
சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இதுக்கு ரோடு தெரியாம கெந்திக்கிட்டு தெரிஞ்சேன். உன்னை கைத்தாங்கெல்லாம் கொண்டு வந்து உன்னை சாத்தி வச்சேன்.
எங்கிட்டு போனாலும் பிடிச்சது. சரிங்க, நல்ல விஷயத்தையெல்லாம் பேசலாம். ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கணும், நல்ல சிந்தனையை உருவாகணும் அப்படின்னா நேர்மையாக நீதி தவறாம
லேஞ்சி கேட்டுக்கு வந்திருக்கார். போடா.
ஏன் வர்றாங்க, எதுக்கு வர்றாங்கன்னு யாருக்கும் புரியல.
எங்க அண்ணன் தான் எங்க சித்தி மகளை கட்டியிருக்கார்.
எனக்கு தெரியுங்க, நீங்க சொல்லலாட்டின்னு. டேய் டேய் டேய்,
இப்பத்தே உனக்கு தெரியுதா?
உங்க அண்ணன் தான், ஆனா யாரை கட்டியிருக்காரு?
சித்தி மகளை.
என்னடா டேய்,
எங்க அத்தை வேறு சித்திங்க, அது மகளை கட்டியிருக்கேன்.
அத்தை பேர் சித்தி, ஆனா மகளை கட்டிட்டாரு.
இந்த
ஏன் சித்தி மாலை கட்டினா பிள்ளை வரக்காதா?
டேய் டேய்,
தம்பி தம்பி உடம்புக்கு தத்தண்டி மீச அதிகம்.
இது அதிகமா பேசுறான்டா. அண்ணன்னு சொல்றீங்க. எல்லாருக்குமே ஒரு பாருங்க, தம்பியுடையான் படைக்கஞ்சான். எந்த இடத்துலயுமே நிமிர்ந்து நிற்கணும்னா அண்ணனோ தம்பியோ நம்மள்ட்ட இருந்தா போதும்.
நிமிர்ந்து நிக்கணும்னா கொஞ்சம் வீடு கொஞ்சம் ஏற்றி இருக்கணும். இந்த ஸ்கேன் எடுத்துவிட்டு காய போட்டது மாதிரி இவர்
எரிச்சது ஒரு மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. டேய் டேய்
அவன் தானே சொன்ன நிமிர்ந்து கேட்டது.
போடா, எல்லாம் நிமிந்தியடா. பாருங்க, எல்லாரையுமே என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணி வேற இடத்துல இருக்க வேண்டியது.
என்ன தெரியும்
எல்லாமே தெரியும் உங்களுக்கு, எல்லாமே தெரியுமா?
செந்தில் ஒரு அறாதேன்
டேய் டேய் அதான்
சிவகங்கை வந்து ரோஸ் நகருக்கு ரெண்டு பேருக்குமே ரூட்டு தெரியல. அவர் கூப்பிட்டு வந்தார் வண்டியில புர்ருன்னு. எல்லாமே தெரியும். உனக்கு என்ன தெரியல, உங்களுக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், உனக்கும் தெரியாது, உனக்கு.
டேய் டேய் நீ போ முதல்ல போ.
இலை இந்த சின்ன நாக்குட்டியை பிடிச்சேன் பெருச்சாலியை கவிட்டு வந்துடும்.
சிவபூஜையில கரடி புந்த வதையா?
கடைசி வரைக்கும் திங்காது, ஆத்தா தின்ட்டு போயிடும். அந்த மாதிரி இவன் முகரைக்கு தத்தண்டி மீச தேவையாடா? சூ
ஏன் போடா. சரி வாங்க, நம்ம ரெண்டு பேருமே பேசுவோம். ஒருவேளை உங்களுக்கு தெரியலன்னா அவர்கிட்ட அந்த கேள்வியை நான் கேட்டுக்கிறேன்.
ஏ எங்க அண்ணன் கேள்வியா?
டேய்
அவர் தாங்க எனக்கு வாத்தியாரு.
நீயே என்கிட்ட நிக்க முடியாது, அப்புறம் அண்ணன் என்ன கிழிக்கிறாரு?
ஏ கோவப்படுவாப்புல பாரு.
ஐயா ஐயா ஐயா, கேள்வி எங்க தெரியாது தெரியாதுன்னு தாங்கள் கூறலாமா?
என்னடா இவ்வளவு அருமையா பேசுறீங்க.
ஏ என்னப்பா இது? என்னடா ஒத்தையடி பாதையா?
சரிங்க, நான் எந்த கேள்வி கேட்டாலும் நீங்க அதுக்கான பதில சொல்ல காத்திருக்கீங்க.
முத நான் சொல்றேன், தெரியாட்ட எங்க அண்ணன் சொல்லுவார்.
இப்படி பேசுங்க. தெரியாத விஷயத்தை கற்றவனும் கேட்டு நுகரணும் அப்படின்னா, டேய் டேய் என்னடா ஊமை பயலிய பாச மாதிரி
தம்பி சொடக்குன்னு ஒடிச்சு போடுவேன். இப்ப தலை வாங்க நரம்பு தலைச்சிங்க.
பேசாம நிக்கண்டா. டேய் நான் என்ன கேட்கிறேன்னா அதை உங்கள்கிட்ட பேசுங்க.
பேசாம இருக்கா? கேள்வி கேளுங்க.
கேட்கிற கேள்விக்கு தகுந்தார் போல் பதில் சொல்லணும். இந்த பூமியில சிவபெருமானுக்கு 3 பிள்ளைகள். ஒண்ணு,
விநாயகர்,
இரண்டாவது,
தமிழ் கடவுள் முருகன், ஐயப்பன்.
மூன்றாவதாக அப்படி சொல்லுங்க, 3 குழந்தைகள்.
ஆமா,
அந்த 3 குழந்தை இருந்தாலும் விநாயகர் பெருமானுக்கு மாலை அணிவிச்சோம்னா என்ன வேட்டி கட்டுவோம்? காவி உடை.
ஆமா.
முருகப்பெருமானுக்கு மாலை அணிச்சா என்ன உடை கட்டுவோம்?
காவி.
ஆனா ஐயப்பனுக்கு மாலை அணிவிச்சா என்ன உடை கட்டணும்?
கருப்பு.
ஏன் ஐயப்ப பக்தர்கள் கருப்பு ஆடை அணிவதற்கு காரணம் என்ன?
சொல்றேன். தமிழ் கடவுள்கள்,
கடவுள்களா?
கடவுள் முருகன். முருகன் எடுக்கும் இடமெல்லாம் அங்கே பஞ்சாமிர்த கடை இருக்கும். பழமே நீ பழனி, திருச்செந்தூர்
முதல்ல யாரு கேட்டார்?
விநாயகர்.
அவரை எடுத்து சொல்லு.
விநாயகர் பெருமானுக்கு ஒரு விரதம் இருந்தோ அவருடைய ஃபங்க்ஷனை, அவருடைய விழாவுக்கு யாரு போனாலும் காய் வேட்டி கட்டுறாங்க. முருகனுக்கு காட் இந்த கிரேட்.
விநாயகருக்கு யாரு மாலை போட்டது? மாலை யாரும் போடவில்லையே.
பூஜாரி ஓடுவார் மொத்து
நீ தர.
நீ காமி. ஆனா ஐயப்பனுக்கு எத்தனை ஆடைகள் இருந்தாலும் ஏன் கருப்பாடை? ஐயப்பன் யார்? அவர்தான் ஐயப்பன். விநாயகர் யார்? அவர்தான் விநாயகர். முருகன் யார்? முருகன். ஏன் ஐயப்பனுக்கு கருப்பாடை அப்படின்னா
அதான்
கருப்பு கருப்பு கருப்பு.
சரி, ஏன் என்ன காரணம்?
ஏன் கருப்பாடை? அதுதானே கேக்குறிய.
ஆமா, இதான் கேட்கிறேன்.
எத்தனை ஆடை இருக்கு? மஞ்சள், ப்ளூ, ரோஸ், லைட் ப்ளூ.
டேய் டேய்,
அவர் என்ன கேட்டாரு, நீ என்னடா சொல்ற?
என்னடா இது, என்னடா கதை?
என்ன அவர் என்ன துணி எடுக்க வந்திருக்காரு? கருப்பு துணி, வெள்ளை துணி, மஞ்சள் துணி, புழு துணின்னு.
டேய் டேய்
ஏன் கருப்பாடை அப்படின்னா கருப்பு தானே எனக்கு பிடிச்ச கலரு. டொய்யோம் டொய்யோம் டொய்யோம்.
கருப்பு தான் எனக்கு பிடித்த கலரு.
டேய் டேய் டேய், கேட்கிற பதில் சொல் தெரிஞ்சா சொல்லுங்க.
ஏன் கருப்பாடை? எத்தனை ஆடைகள் கட்டினாலும் ஐயப்பனுக்கு முன்னாடி அமர்ந்திருப்பவன் கருப்பன். அந்த கருப்பனுக்கு உகந்தது கருப்பாடை. ரெண்டாவது, எத்தனை ஆடைகள் கட்டினாலும் அழுக்கு தெரியும், கருப்பை கட்டினால் அழுக்கு தெரியாது. பாருங்க, அண்ணன் கைதட்டுதார். அதனாலதான் ஐயப்பனுக்கு கருப்பாடை, ஐயப்பனுக்கு காவலா நிற்பவன் கருப்பன்.
டேய் டேய், உனக்காக ஒருத்தன் யாரு எங்க காண?
போயிட்டாங்க, பஸ் ஏறி போயிட்டானாடா.
கேள்வி பதில் நீ சொன்னோனே
அண்ணே நீ நிக்கிற, நீ வந்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு போனேன்.
அவனை போய் கையோட பிடிச்சிக்கிட்டு வா. இதுக்கான விளக்கம் அது கிடையாது. கருப்பசாமி முன்னாடி நிக்கிறாருங்கிறனால மாரியம்மனுக்கு முன்னாடி தான் கருப்பதான் இருப்பாரு.
ஆமா
அழகர் கோயிலுக்கு போயிருக்கீல்ல மதுரை, எங்க அங்க என்ன கருப்பு இருக்காரு?
ஆமா, 18ஆம் படி.
இப்ப அழகர் கோயிலுக்கு போறவங்க கருப்பு வாடகை கட்டிட்டு போவானா? கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா மரியாதையா பதில் சொல்லணும். சும்மா மஞ்சள் கிஞ்சல் அது இது அங்க போறவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க, அது செய்யறாங்க. அதுக்கு கருப்பருக்கு அவங்க கட்டிடுறாங்க. கருப்பருக்கு போனா கட்டு.
உண்மையை சொல்றேன், ஐயப்பனுக்கு ஏன் கருப்பாடு அப்படின்னா, அவர் பிறக்கும் போது கருப்பு.
ஏய்
ஆமாங்க, ஐயப்பன் நிறமே கருப்பு, அதனாலதான் கருப்பு ஆடை.
அண்ணே, அந்த பயலை பிடிச்சி வெளியில எழுத்துறாங்களே,
அவன் கொட்டையை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. புஸ்தகத்தை படிப்பேன்.
பூச்சொட்டில் உனக்கு சோறு விடுறான்டா. நீங்க
அம்மா சோறு கொடுத்து விடுச்சு.
அவன் கேட்ட கேள்விக்கு பதில் கிழிச்சு விட்டா நீ சொட்டே.
காடு காக்கிற புள்ள ரெண்டு பேரும்.
எதுக்கு ஐயப்பனு கருப்பாடு சொல்லிட்டு என்ன ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு?
ஏன் ஒத்துக்கிற மாட்டேன்றாரு?
பதில் சரியானா ஒத்துக்கலாம், பதில் சரியில்லைன்னா ஒத்துக்க முடியாதுங்க.
சிவகங்கை இப்போதைக்கு பசு ஓடாதுங்க. அப்புறம்
ஏய் எதுக்கு
நீ ஒத்துக்கலைன்னா 4 மணி வரைக்கும் பசு விட மாட்டான்.
பாதி? அதுக்கப்புறம் அது வந்துடும். நீங்க பதில் சொல்லுங்க. தம்பி சின்ன பையன், அவனுக்கு தெரியாது.
நான் சொன்னேன்ல.
என்ன சொன்ன? பதில் சொன்னா சொல்லையா?
அவன்கிட்ட கேளுங்க, எதுவுமே சொன்னாலும் தெரியாது.
அவன் கூறியது தவறா?
ஆமா, உண்மையிலேயே முற்றிலும் தவறு.
முற்றிலும் தவறா?
ஆமா.
ஒரு 500 ரூபாய் பிடிச்சுக்கோங்க.
ஏய், உனக்கு பதில் தெரியுமா தெரியாதா?
பதில் தெரியுமா என்று கேட்கலாமா?
அப்ப உங்களுக்கு தெரியும், விஷயம் இருக்கு.
என்னங்க அண்ணா, அருமையான கேள்வி கேட்டீர்கள்.
ஏ நல்ல கேள்வியா கேட்டேன்.
ஈஸ்வரனுக்கு எத்தனை குழந்தைகள்?
ஏய்,
இல்லை, அது போய் ஒரு வருஷம் ஆச்சுடா.
ஏ இரு, ஏப்பா அங்க உழுகாமையா பயிர் வழிய வரேன். உழுகணும், அப்புறம் அந்த அரும்பெல்லாம் அரிக்கணும்.
அதை விட நீ சொல்லி வா.
இரு, அதெல்லாம் விட முடியாது. நான் சொல்றதே பதில. அப்புறம் கேட்ட கேள்வி நான் போயிட்டே இருப்பேன்.
டேய்
எப்பா வாப்பா பையன் ஒன்றும் ஏற்று கேட்கல.
டேய், பதில் தெரியல, அதுதான் நழுவிட்டு போயிட்டு இருக்கேன்.
பதில் தெரியுமுங்க. அங்கே போய் இது பண்ணுவார்.
என்ன சரி, கேட்கிற கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொல்லுங்க.
ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு யாகம் நடக்கும்.
இந்த கேள்விக்கு அந்த கேள்விக்கு அது பதில் இல்ல.
அப்ப என்ன பதில்
நான் பதில் சொல்லிடுவேன், புரியுதுங்களா?
தம்பி? மணிகண்ட ஐயப்பனுக்கு இருக்கிற கருப்பாடை.
அவன்கிட்ட போய் அவன்
ஏலே உண்மையிலே காது கேட்காதா என்னன்னு கேட்டு போறேன்.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும் அந்த கேள்விக்கு என்ன பதில் தெரிஞ்சதுனாலதான் கேட்கிறேன்.
உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறீங்க?
உண்மையாதான்.
அதான் தெரியாத கேட்க.
சரி, தெரியாத விஷயத்தை உங்களை கேட்கிறேன். எனக்கே அது தெரியாத உங்களை கேட்கிறேன்.
சரி,
இது அது மாதிரி கேட்டாலும் கேட்பாங்களா, உங்களுக்கே தெரியாது ஏன் கேட்கிறீங்கன்னு. சரி இருங்க பாருங்க, இந்த பூமியிலே எல்லா கனிகளும் கனி வகைகளை இறைவன் படைத்தான்.
ஏன் இன்னும் அந்த கேள்விக்கு பதில் சொல்லல? ஏன் அடுத்த கேள்விக்கு போறீங்க?
எனக்கு தெரியலையடா.
யாரு அப்ப எங்களுக்கு தெரியலன்னு மக்கள் நினைக்கவா?
ஏய் பதில மாதிரி அம்மா உண்மைதான்.
என்ன சாமி எப்படி இருக்கு ஐயா, கொடூரமா இருப்பா.
இங்க பாரு, டேய் டேய் பதில சொல்லிவிட்டு நீங்க வீராப்பா தெரிஞ்சீங்கன்னா சரி. அது அப்படியே
அப்படி தெரியாட்டா அப்படியே இந்த குருண மருந்து கம்மாய ஓரத்தில் அப்படியே கெண்டப்படியை வச்சு வச்சு விடுவாங்க. அந்த குருட்டு கொக்கு செத்தும் தொலைக்காது இருந்தா அந்த மாதிரி இவர் இருந்தா
இங்க வா, பதில சொல்லு.
புருஷன் கேட்கிறாருல்ல,
சொல்லல.
விநாயகருக்கு என்ன வேஷ்டி?
காவி உடை.
காவி. முருகனுக்கு காவியோட.
காவி உடை தான். ஆமா
இந்த ரெண்டு பேரும் காவியோட கெட்டதுனாலதான் இவர் நிறத்தை மாத்திக்கிட்டார் ஐயப்பன்.
தலைவன்டா தலைவன்டா,
அடையாளம் தெரியாதுண்டு.
எவ்வளவு கரெக்டா சொல்லு போறேன் கண்ணு.
அடையாளம் தெரியாதுன்னு கருப்பை மாத்திக்கிட்டாரா?
நாங்கெல்லாம் அப்படியே கரத்து கொடுத்தவங்க சாமி.
சரிங்க. ஏன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தா சரி, அதுக்கு பதில் சொல்லிடுவீங்க.
எங்க கேளுங்க,
பாருங்க, இந்த காலத்துல இருக்க இது என்ன இடம்?
வேலிமலை சார்
வேலிமலை சாரல்னு பேர் வர காரணம்
வச்சுட்டாங்க விடுங்க, பழைய பிரச்சனை தோண்டக்கூடாதுங்க.
இது என்ன வச்சுட்டாங்க விடுங்கண்ணா. மலை மலை சார்ந்த இடமும் என்ன நிலா?
ஆமா, யாகம் நடத்துறாரு முனிவர் மலையில.
சரிங்க, மலை மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலம்.
ஆமா, குறிஞ்சி நிலம் முருகப்பெருமான் தாங்க.
குறிஞ்சி நிலத்தோட கடவுள் முருகப்பெருமான். பாருங்க, இந்த பூமியிலே எல்லாமே நடந்துச்சு. அப்படி நடக்கும் பொழுது காடு கனிகள் எல்லாமே இயற்கை இந்த உலகத்துக்கு கொடுத்துருச்சு.
ஆமா,
அப்ப கனிகள் கொடுக்கும் பொழுது அந்த கனியில எல்லா பழத்துக்கும் உள்ளதே விதைய வச்சா கொட்டையை வச்சா இறைவன். ஆனா ஒரே ஒரு கனி, அந்த கனிக்கு வெளியில வச்சான் இறைவன். இவர் ஒருத்தர் படைச்சாரு, இடையில ஒருத்தர் படைச்சதுனால அந்த கனிக்கு வெளியிலே விதைய வச்சா. என்ன விதைனா முந்திரி கொட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய முந்திரி பழத்துக்கு. ஏன் முந்திரி பழத்திற்கு விதைய கொட்டைய வெளியில வச்சான் இறைவன்? பதில சொல்லுங்க. காட்டுல இருக்கிறதுனாலதான் இந்த கேள்வியை கேட்கிறேன்.
இது சொல்லிடுவேன். ஏன்னா பழங்கள் என்பது
பலவீனம்.
ஆப்பிள் எடுத்துக்கோங்க, ஊட்டி ஆப்பிள் 270 வரைக்கும் போகுதுங்க.
மாவு ஆப்பிள் 380 ரூபா.
சாதா ஆப்பிள் 130 அந்த ரேஞ்சு.
டேய்
வா சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு விற்போம்டா.
சொல்ல விடுப்பா. பழக்கனிகள்,
இலை பழமா கனியா?
பழங்கள், எல்லா பழத்துக்கும் கொட்டை உள்ள இருக்கிறது. ஏன்? ஏன்னா அது உள்கொட்டை. முந்திரி பழத்துக்கு கொட்டை எதற்கு வெளியே இருக்கு? முந்திரி வெளியே எப்படி இருக்கு? எந்திரி.
இந்த வெளிய கொட்டையை வைத்து படைத்தவர் யார்? கேள்வி நம்பர் 1. யார் படைச்சா? முருகனுக்கும் சான்சினாவுக்கும் சண்டை.
டேய் டேய் டேய்
சாசரா முனிவர்.
முருகனுக்கு காந்த,
டேய் தயவு செய்து டேய் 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 தினா, நீ ஒரு வதியில கொண்டு போற.
டேய் முருகனுக்கு ராமனுக்கும் சண்டடா.
முருகன் இங்க இருக்காரு, ராமியார் இங்க இருக்காரு.
கிழக்கு தெருவில் தான் இருக்காங்க ரெண்டு பேரும்.
எந்த முருகன்டா?
அவர் தான் மாயன்.
கிறிஸ்து கெட்டவங்களை புடிச்சு விட்டு என்ன?
படைப்புக்கு அதிபதி பிரம்மா, உங்களுடைய தந்தை படைப்பு செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமா.
ஒரு நாள் படைப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு எனர்ஜி லோ.
ஐயா அவங்க அப்பா படம் போட்டாருன்னா நம்ம ஊருக்கு கூப்பிட்டாங்க, 4 படமும் போடணும்.
டேய்
படைக்கிறது என்றால் உற்பத்தி.
நான் அதெல்லாம் விடுங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில். எல்லா கனிக்குமே உள்ள விதைய கொட்டையை வச்சிருக்கேன். அந்த கனிக்கு மட்டும் வெளியில ஏன் கொட்டையை வச்சது? யார் வச்சது?
அதுக்கு ஏன் வெளியே முருகப்பெருமான் கொட்டையை வெளியே வைத்து படைத்தார் என்றால், பழமோ இம்புட்டு காணும், இங்க பாருங்க இம்புட்டு காணும், கொட்டையும் இந்த தண்டி கொட்டையை உள்ள திணிச்சு பார்த்துருக்காரு, பிதுங்கிட்டு வந்திருக்கு.
ஆமா, முருகன் தான்.
அதனால வெளியே வச்சுட்டார். ஸோ லோடு இந்த ஜாக்கி லோடு தாங்கலை, எவரி இந்த வெளி கொட்டை.
டேய்
ஆமா, ஏய் முந்திரி பழம் எம்புட்டு காணும் இப்படி தானே இருக்கேன். அந்த கொட்டை தண்டி இருக்கும்லப்பா, அதை உள்ள பிதுக்குனா என்ன பழம் புலந்துரும். அப்ப வெளியிலே காஞ்சிட்டு கடை. ஏன் அது முந்திரி பருப்பு முந்திக்கிட்டு திங்க?
டேய் நீ போ, நீ போ, வாடா, உனக்காக தெரிஞ்சா சொல்லுவா. இவ்வளவு பெரிய முந்திரி பழம்லாம் பார்த்தது இல்லையா?
ஐயா அவன் சொன்னா அவங்க ஏத்துக்கிட்டாங்க, அதை விட்டுருங்க.
டேய் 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 டேய், ஏத்துக்கிட்டானா அதுவும் ஒரு சரியான பதிலுங்கிறதுனால ஏத்துக்கிட்டாங்க.
கரைச்சல் இருக்கு, அவங்க ஏத்துக்கிறலன்னாத்தான் விடுங்க. நாளை கிருஷ்ண ஜெயந்தி நல்ல நாள் போலதான் நம்மளுக்குள்ள பிரச்சனை வேணாம்.
டேய் பதில் வந்து சின்ன முந்திரி பழத்துல பதில சொல்லு, மரியாதை பதில சொல்றா சொல்லிட்டா.
சாமி விடுங்க. ஏன் ஏன் பதில என் தம்பி சொல்லிட்டா?
டேய்
ஆமா,
அது பதில் இல்ல, சொல்லு பதில எதுக்குறது?
பதில் இருக்கா?
ஆமா.
அப்ப இருந்தா நீங்க சொல்லுங்க.
டேய் நீ சொல்ற எல்லா வாரத்துக்கும் நான் பதில சொல்லிருந்தா நீங்க எதுக்கு வந்திருக்கிய?
எனக்கு தெரியாது.
டேய் மரியாதையா நில்லு, அடிச்சு விடுவேன்.
என்ன சாமி?
மரியாதையா சொல்லு பதில.
இல்ல என்ன அந்த கொட்டையை வெளியே வச்சான்னா, வீட்டுக்குள்ள வச்சான்னா, இல்ல பிரிட்ஜில் வச்சான்னா, இல்ல மேஜில் வச்சான்னா, அது வாட்டுக்கு அந்த கொட்டை எங்கன்னு தெரிஞ்சுட்டு போகுது.
டேய் டேய்
உங்களுக்கு என்ன அதை பத்தி?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. முருகப்பெருமான் படைச்சாருங்கிற விஷயத்த
இது அந்த கொட்டை, அந்த கொட்டை வெளியில இருக்கும்.
என்ன சொல்ல?
இல்ல அந்த கொட்டை வெளியில இருக்கு, உங்க கொட்டை பத்திரமா இருக்குல்ல, கையில வச்சிருக்கிற கொட்டை.
டேய் கத்த இது
சாமி, தங்களை பத்தி எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
தாங்கள் நாரத மகரிஷி, குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா நம்பிராஜ மயங்கினாங்க.
ஆமா சரியா இருக்கீங்க.
என் பேரு கிள்ளி வளவன், எங்க அண்ணன் சேங்க மாறேன்.
பாத்தீங்களா, ரெண்டு பேரும் இங்க இருக்கிய, 7 பேர்ல 2 பேர் இருக்கிய, அண்ணன் தம்பி 7 பேர்ல 2 பேர் இங்க இருக்கிய.
ஆமா.
இருந்தாலும் இந்த இடத்துக்கு மேலும் ஒரு சிறப்பை ஏற்படுத்தணும். நீங்க.